Welcome to my channel. மத்தி மீன் குழம்பு பண்ணுறதுக்கு 2 டம்ளர் தண்ணியை நல்லா சூடு பண்ணி எடுத்திருக்கேன். இதுலேயே புளி, மிளகாத்தூள், மல்லித்தூள் எல்லாம் சேர்த்து கொஞ்ச நேரம் ஊற வச்சிடலாம். ஸோ ஹாட் வாட்டரில் நம்ம புளி சேர்க்கும் போது அதை ஷார்ட் டைமில் நமக்கு அந்த புளி கரைச்சி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். 1.5 ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு 3 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்க்குறேன். ஸோ நம்ம புளி தண்ணியிலேயே எல்லா மசாலா பவுடர்ஸும் சேர்த்து ஊற வச்சிட்டாலே ஒரு பாதி வேலை முடிஞ்ச மாதிரி. ஸோ 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், 1/4 ஸ்பூன் to 1/2 spoon சீரகத்தூள் சேர்க்குறேன். முழு சீரகமாக இருந்ததுன்னா தேங்காவோடு அரைச்சி எடுத்துக்கலாம். இது ஒரு பக்கம் ஊறிட்டுருக்கட்டும், நம்ம அதுக்குள்ளே தேங்காய் மசாலா அரைச்சிக்கலாம். இது கிட்டத்தட்ட ஒரு பாதி தேங்காயில் 3/4 மூடி இருக்கும். ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ தேங்காவை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி ஜாரில் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு வெறுமனே சுற்றி எடுத்துட்டு அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்து அரைச்சோன்னா அந்த மசாலா வந்து தேங்காய் பீசஸ் இல்லாமல் கொஞ்சம் ஈவனாக அரைப்படும். இப்போ தேங்காய் வெறுமனே சுற்றி எடுத்துட்டேன். இது கூட 1.5 டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு ஒரு மசாலா அரைச்சிக்கலாம்.
3/4 டம்ளர் தண்ணி சேர்த்து ஜார் நல்லா அலசிட்டு அந்த தண்ணியும் நான் சேர்த்துருக்கேன்.
செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் சேர்த்து பண்ணுறேன். ஸோ மீன் குழம்பு நம்ம எப்போ பண்ணாலுமே நல்லெண்ணெய் சேர்த்து பண்ணும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். அது இல்லாத நேரத்தில் நம்ம கடலெண்ணெய் யூஸ் பண்ணி பண்ணிக்கலாம். ஸோ தாளிக்கிறதுக்கு கடுகு, சீரகம், வெந்தயம் போட்டு தாளிச்சிருக்கேன். அது பொரிஞ்சதுக்கப்புறமா கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஸோ 2 பச்சை மிளகாய் சேர்த்தா அதோட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா புளி கரைச்ச தண்ணியை சேர்த்துட்டு மறுபடியும் 3/4 டம்ளர் வெறும் தண்ணி எடுத்து அதே புளியில் சேர்த்துட்டு அதையும் கரைச்சி நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ குழம்போட திக்னஸ் நம்ம போக போக தேவைப்பட்டுச்சுன்னா தண்ணி அடிஷ்னல் ஆட் பண்ணிக்கலாம். முதல்ல ஆட் பண்ணிட்டோம்னா குழம்பு ரொம்ப தண்ணி ஆகிடும். நல்லா பச்சை வாசம்லாம் போகிற அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும். இது கிட்டத்தட்ட ஒரு 4 to 5 minutes ஆகும். அந்த பச்சை வாசம் அடங்கினதுக்கப்புறமா அரைச்ச தேங்காய் மசாலா சேர்த்துட்டேன். மசாலா சேர்த்து கல் உப்பு போட்டுட்டு ஃபஸ்ட்டு கொதி வரட்டும். அதுக்கப்புறமா கழுவுன மீன் பீசஸ் எல்லாமே சேர்த்துக்கலாம். ஸோ அன்றைக்கி குழம்புக்கு மெயினாக மத்தி மீன் வாங்கியிருந்தோம், ஃப்ரைக்கு வந்து ஊளி வாங்கியிருந்தோம். ஸோ மத்தி மீன் போக ஊளி மீனில் இருக்கிற அந்த தலை, அந்த சின்ன சின்ன எக்ஸ்ட்ரா பீசஸ் எல்லாமே இந்த குழம்புல சேர்த்தாச்சு. ஸோ இது வந்து ஒரு கதம்ப மீன் குழம்பாயிடுச்சு அன்றைக்கி. சேர்த்த எண்ணெய் எல்லாமே மேலே மிதக்க ஆரம்பிக்கும். ஸோ மறுபடியும் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்க்குறேன், நல்லா டேஸ்ட்டுக்காக. ஸோ மேலே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமும் ஒரு 1.5 மினிட்ஸ் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். குழம்பு ஆஃப் பண்ணிக்கலாம், ரெடி ஆகிடுச்சு. வாழை இலையில் சூடாக ரைஸ் வச்சுட்டு அதில் இந்த குழம்பு மிக்ஸ் பண்ணி சாப்பிடும் போது டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். Thank you and happy food.